வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது ஜப்பானின் முன்னணி வங்கிகள் எதுவும் இலங்கையின் கடன் கடிதங்களை ஏற்றுக்கொள்வதில்லை என இலங்கை இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வாகன இறக்குமதியில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளுக்கு அரசாங்கம் அவசரமாக தீர்வுகளை வழங்க வேண்டும் என்று கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரஞ்சிகே தெரிவித்தார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர்,
ජපානයේ ප්‍රමුඛ පෙළේ බැංකු කිසිවක් අපගේ ණය විරලි බාර ගන්න නැහැ කියලා ප්‍රතික්ෂේප කරනවා. ඒතර අපිට ලොකු හානියක් වෙලා තියෙනවා දැන් මේ තත්ත්වය ඇතුළේ. මොකද මේ දැන් නිලධාරීන්වත් නැහැ. ඒගොල්ලෝ විශ්‍රාම අරන් යයි දේශපාලන අදාව හෙට ගියා. ඒ වුණාට රටේ ජනතාව ව්‍යාපාරිකයෝ අපි ජීවත් වෙන්න ඕනේ. ඉතින් මේවා කතා කරපුවම අපිත් එක්ක නොමනාප වෙනවා. එහෙම හිතන්න ඕනේ, ප්‍රායෝගිකව හිතන්න කරුණාකරලා මේ සිද්ධිය අපි ඒ වෙලේ අපි අන්තිමට යෝජනා කෙරුවා ඔය ඒ කාලේ එවකට තිබුණ කමිටුවට කරුණා කරලා අවුරුදු 2ක් ණය විරලි ගෙවීම කල් දාලා හරි ඒ වාහන නිදහස් කරලා ලබා දෙන්න කියලා ලංකාවට ඇවිල්ලා තිබුණ වාහන වලට. ඉතින් ඒ තැනව සැලකුවේ නෑ. ඉතින් මේවා මේ පැය භාගයක ගන්න පුළුවන් තීරණයක්. දැන් මේ වාහන දැන් කරන්නේ මොකද්ද? වරායන් වෙන්දේසි කර කර එක එක පරීක්ෂණ කරලා විකුණනවා. ඉතින් මේ විකුණද්දි මේ මුදල් ඒතර රටට ගිහිල්ලත් නෑ, මුදල් රාජසන්තක කරලා විකුණනවා. ඒක එතනින් එහාට වෙන හානිය රටට ලොකුයි. අපිට අද වාහන ගද්දි ඒ නවර ලිපියක් කියන්නේ ඉස්සර අපි දන්නවා රටකින් එන තාම විශ්වාසවන්ත ලියකියවිල්ල. ඒ ලියකියවිල්ලට ඇපේට අරගෙන නැවත මුදල් දෙනවා තමුන්ගේ වාහනේ සහ ඒ රටේ මුදල් එද්දි.
2020ஆம் ஆண்டில் விதிக்கப்பட்ட வாகன இறக்குமதி தடையை முற்றிலுமாக நீக்குவது குறித்த அரசாங்கத்தின் தீர்மானத்தை தொடர்ந்து 2 வாரங்கள் கடந்துவிட்ட நிலையில் வாகன இறக்குமதியாளர்கள் பல இடர்பாடுகளுக்கு முகங்கொடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை வங்கிகளால் வழங்கப்படும் கடன் கடிதங்களை ஜப்பானின் முன்னணி வங்கிகள் மறுப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் 2020ஆம் ஆண்டு வாகன இறக்குமதி தடை விதிக்கப்பட்ட போது அரசாங்கம் எடுத்த முறையற்ற முடிவின் காரணமாக முன்னணி ஜப்பானிய வங்கிகள் இப்போது இலங்கையின் கடன் கடிதங்களை மதிப்பிடுகின்றன. இது வாகன இறக்குமதியாளர்களுக்கு பெரும் பிரச்சினைகளை ஏற்படுத்துகிறது என்று அவர் கூறியுள்ளார். நிதிச் செயலாளர் பி.பி. ஜெயசுந்தர தலைமையிலான நிதி அமைச்சகம் ஏற்கனவே கடன் பத்திரங்களை வழங்கிய வாகனங்களை இறக்குமதி செய்வதை தடை செய்ய எடுத்த தவறான முடிவுகளின் காரணமாகவே தற்போது இவ்வாறான பிரச்சினைகள் எழுந்துள்ளன. எனவே இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காண அரசாங்கம் தலையிட வேண்டும் என்று இந்திக சம்பத் கோரிக்கை விடுத்துள்ளார். அதேவேளை உற்பத்தி செய்யப்பட்ட ஆண்டிற்கு பதிலாக வாகனத்தின் உற்பத்தி திகதி தொடர்பான தொழில்நுட்ப சிக்கலையும் சரி செய்யுமாறு அரசாங்கத்திடம் மேலும் கோரியுள்ளார். குறித்த உற்பத்தி திகதி தொடர்பான விதிமுறை 2 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட பழைய வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு சிக்கலான ஒரு நிலையை ஏற்படுத்தியுள்ளது. இதன் விளைவாக ஏற்படும் பல்வேறு பிரச்சினைகளால் வாகனங்களின் விலைகளும் அதிகரித்து வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் உற்பத்தி திகதி தொடர்பான விதிமுறை இந்த காலவரையறையை 5 ஆண்டுகளாக அதிகரிக்குமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துவதாகவும் இதனால் குறைந்த தேவை மற்றும் குறைந்த விலையில் அதிக வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சுமார் 5 ஆண்டுகளாக தற்காலிகமாக தடை செய்யப்பட்டிருந்த தனியார் போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்படும் வாகனங்களை 1ஆம் திகதி முதல் மீண்டும் இறக்குமதி செய்ய அனுமதிப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இங்கு தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக பயன்படுத்தப்படும் கார்கள் மற்றும் வேன்கள், பொது போக்குவரத்திற்கு பயன்படுத்தப்படும் பஸ்கள், பொருட்களை கொண்டு செல்ல பயன்படுத்தப்படும் வாகனங்கள், சிறப்பு நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படும் வாகனங்கள், முச்சக்கர வண்டிகள், மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் மோட்டார் இயந்திரங்களை பயன்படுத்தாத பிற பொருட்களை இறக்குமதி செய்ய அதிவிசேட வர்த்தமானி மூலம் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதி தடை நீக்கம் குறித்து கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, இது மிகுந்த கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் மேற்கொள்ளப்பட்டதாக கூறியமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.